யார் ஒருவர் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையேனும் வெள்ளிக்கிழமையில் கேட்கிறார்களோ கூறுகிறார்களோ அவர்களுடைய பண தேவை உடனடியாக பூர்த்தியாகும். அது ஆயிரம் ரூபாய்க்காகவும் இருக்கலாம், கோடி ரூபாய்க்காகவும் இருக்கலாம். எப்படிப்பட்ட பண தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த ஸ்தோத்திரத்துக்கு உண்டு என்பதாக சிவபெருமான் பலஸ்ருதி கூறிய ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெயரே தனலக்ஷ்மி ஸ்தோத்திரம் என்பதுதான். ருத்ரயாமல தந்திரம் அப்படிங்கிற நூல்ல இந்த ஸ்தோத்திரமானது இருக்கு. கட்டாயம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். முடியாவிட்டால் முறை மனமுருகி கேளுங்கள். கட்டாயம் உங்களுடைய பண தேவையை அம்பாள் பூர்த்தி செய்வார். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ தனலக்ஷ்மி ஸ்தோத்திரம். தனதா உவாச்ச தேவி தேவமுபாகம்ய நீலகண்டம் மம பிரியம் கிருபயா பார்வதி பிராக சங்கரம் கருணாகரம். ஸ்ரீதேவ்யுவாச்ச ப்ரூஹி வல்லப சாதூனாம் தரித்ராணாம் குடும்பினாம் தரித்ரணோபாயானஞ்சசைவ தனப்பிரதம். ஸ்ரீ சிவ உவாச்ச பூஜயன் பார்வதி வாக்கியம் இதமாகமகேஸ்வரः உச்சிதம் ஜகதம்பாசி தவ பூதானுகம்பயா. சசீதம் சானுஜம் ராமம் சாஞ்சநேயம் சகானுகம் பிரணம்ய பரமானந்தம் வக்ஷ்யேகம் ஸ்தோத்திரமுத்தமம். தனதம் ஸ்ரத்ததானானாம் சத்யः சுலபகாரணம் யோகக்ஷேமகரம் சத்யம் சத்யமேவ வச்சோ மம. பட்டந்தः பாட்டயந்தோபி பிராமணைராஸ்திகோத்தமைः தனலாபோ பவேதாசு நாசமேதி தரித்ரதா. பூபவாம் ச பவாம் பூத்யை பக்திகல்பலதாம் சுபாம் பிரார்த்தயேத்தாம் யதா காமம் காமதேனுஸ்வரூபிணி. தனதே தனதே தேவி தானசீலே தயாகரே த்வம் பிரசீத மகேசானி யதர்த்தம் பிரார்த்தயாம்யகம். தராமரப்ரியே புண்ணியே தன்யே தனத பூஜிதே சுதனம் தார்மிகே தேகி யஜமானாய சத்வரம். ரம்யே ருத்ரப்ரியே ரூபே ராமரூபே ரதிப்ரியே शिकीसकमनोमूर्ते பிரசீத பணதே மயி. ஆரக்தச்சரணாம்போஜே சித்தி சர்வார்த்ததாயிகே திவ்யாம்பரதரே திவ்யே திவ்யமால்யானுசோபிதே சமஸ்தகுணசம்பன்னே சர்வலக்ஷணலக்ஷிதே சரச்சந்திரமுகே நீலே நீலநீரஜலோச்சனே சஞ்சரீகச்சமூச்சாரு ஸ்ரீகாரகுட்டிலாலகே மத்தே பகவதி மாதः கலகண்டரவாமிருதே.
हासावलोकनैर्दिव्यै भक्तचिन्तापहारिके रूपलावण्यतारुण्य कारुण्यगुणभाजने क्वणत्कङ्कणमञ्जीरे लसत्लीलाकराम्बुजे रुद्रप्रकाशिते तत्त्वे धर्माधारे धरालये प्रयच्छ यजमानाय धनं धर्मैकसाधनम् मातस्त्वं मे विलम्बेन दिशस्व जगदम्बिके कृपया करुणागारे प्रार्थितं कुरु मे शुभे वसुधे वसुधारूपे वसुवासवनन्दिते धनदे यजमानाय वरदे वरदा भव ब्रह्मणैर्ब्राह्मणैः पूज्ये पार्वती शिवशङ्करे स्तोत्रं दरिद्रताव्याधि शमनं सुधनप्रदम् श्रीकरे शङ्करे श्रीदे प्रसीद मयि किङ्करे पार्वतीशप्रसादेन सुरेश किङ्करेरितम् श्रद्धा ये ये पठिष्यन्ति पाठयिष्यन्ति भक्तितः सहस्रमयुतं लक्षं धनलाभो भवेद्ध्रुवम् धनदाय नमस्तुभ्यं निधिपद्माधिपाय च भवन्तु तत्प्रसादान्मे धनधान्यादिसम्पदः। इति श्री धनलक्ष्मी ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். நம்முடைய பண தேவையை உடனடியாக பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. தேவையான பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கி கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.